கொரோனா காலத்துல நீங்க கோவிஷீல்டு வேக்சின் போட்டீங்களா? அவ்வளவுதான், சோலி முடிஞ்சுச்சு. இப்படிதாங்க ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்து என்ன நியூஸ் வந்துட்டு இருந்துச்சுன்னா, இந்த கோவிஷீல்டு வேக்சின் போட்டனால ரேரா ஒரு சில சைடு எஃபெக்ட்ஸ் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து லண்டன் கோர்ட்ல கோவிஷீல்டு வேக்சினுக்கு எதிராக நிறைய கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இப்ப இந்த நியூஸ் வந்து பரபரப்பா தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்ப இதை தொடர்ந்து வந்து ஒரு சில நியூஸ் சேனல்ஸ் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த கோவிஷீல்டு வேக்சின் போட்டனால நிறைய பேர்த்துக்கு வந்து சைடு எஃபெக்ட்ஸ் வந்து வருதான், இதனால வந்து பிளட் கிளாட் ஆகி ஹார்ட் அட்டாக் கூட வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நியூஸ் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தவொடனே கோவிஷீல்டு வேக்சின் போட்டவங்க எல்லாருமே பயங்கரமா பயந்து போயிட்டாங்க. அது வாஸ்தவம் தானேங்க. இப்ப நம்ம ஒரு ஊசி போடுறோம் அப்படின்னா அந்த ஊசி கெடுதி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எந்த அளவுக்கு பயமா இருக்கும். அதனால கோவிஷீல்டு வேக்சின் போட்டவங்க எல்லாருமே என்ன ஒரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த வேக்சின் போட்டாலே சைடு எஃபெக்ட்ஸ் வந்து வருமா, இதனால வந்து ஹார்ட் அட்டாக் வருமா, பிளட் கிளாட் ஏற்படுமா அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கேள்விகளை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையிலே இந்த மாதிரிலாம் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா நம்ம எந்த ஒரு வேக்சின் போடுறோமோ அந்த வேக்சின் போட்டு உடனே வந்து சைடு எஃபெக்ட்ஸ் வந்து வருது அப்படின்னா அந்த சைடு எஃபெக்ட்ஸ் வந்து நம்ம வேக்சின் போட்ட ஒரு வாரத்துல இருந்து 6 வாரத்துக்குள்ளதான் வந்து வரும். அதுக்கப்புறம் கண்டிப்பா அந்த சைடு எஃபெக்ட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புலே வந்து இல்லை. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா நம்ம கோவிஷீல்டு வேக்சின் போட்டு 3 வருஷம் வந்து ஆக போகுது. அதனால இவ்வளவு நாள் கழிச்சு கண்டிப்பா அந்த சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வந்து வரவே வராது. அப்படியே அந்த சைடு எஃபெக்ட்ஸ் வந்திருந்தா கூட நீங்க வேக்சின் போட்ட டைம்ல வந்துட்டு வந்து போயிருக்கும். அதனால இப்ப போய் நம்ம இதை பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஐயோ இந்த வேக்சின் வந்து நான் அப்ப போட்டேன், இதனால எனக்கு அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம நம்ம பயந்து நம்மளே நம்ம குழப்பிக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரிப்பா இந்த கோவிஷீல்டு வேக்சின் போட்டா சைடு எஃபெக்ட்ஸ் வந்து வரும், இது எத்தனை பேத்துக்கு வந்திருக்கு, போட்ட எல்லாத்துக்குமே வந்திருக்கா, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு வந்து கேட்கலாம். ஸோ இதுக்குதான் அஸ்ட்ராஜெனிகா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கோவிஷீல்டு வேக்சினை வந்து 1.5 கோடி பேர் போட்டிருந்தாங்க அப்படின்னா அதுல 40 பேருக்கு தான் இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இதோட பர்சன்டேஜை வந்து கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி. ஏன்னா வேக்சின்ஸை வச்சு எத்தனையோ பேரை வந்து காப்பாத்திருக்கோம். அந்த வகையில இந்த வேக்சினை வந்து போட்டனால ஒரு சில பேர்த்துக்கு தான் இந்த சைடு எஃபெக்ட்ஸ் வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையில இப்ப இந்த ஒரு நியூஸை வச்சுதான் எல்லா நியூஸ் சேனல்ஸுமே வந்து கிளப்பி விட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த கோவிஷீல்டு வேக்சின் போட்டா பிளட் கிளாட்ஸ் வந்து ரேரா வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த வேக்சின் போடும் போதே அஸ்ட்ராஜெனிகா வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ரேர் சைடு எஃபெக்ட்ஸ் வந்து வரத்தான் செய்யும் சொல்லி. அப்பெல்லாம் விட்டுட்டு திடுதுப்புன்னு ஏன் இப்ப இந்த நியூஸ் வந்து வைரல் ஆகுதுன்னா, இப்ப லண்டன் கோர்ட்ல வந்து அஸ்ட்ராஜெனிகா வந்து இந்த டீடைல்ஸை ரிப்போர்ட்டா வந்து சப்மிட் பண்ணிருக்காங்க. உடனே அந்த ஒரு நியூஸை வச்சு மக்களை வந்து பயன்படுத்துவோம், இந்த மாதிரி நியூஸை போட்டா கோவிஷீல்டு போட்டா எல்லாருமே பயந்துருவாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி நியூஸை வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதனால நீங்க கொரோனா காலகட்டத்துல கோவேக்சின் போட்டீங்களோ கோவிஷீல்டு போட்டீங்களோ இந்த மாதிரிலாம் நியூஸை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க பாட்டுக்கு நிம்மதியா வந்திருக்கலாம். அந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ்லாம் எதுவுமே வந்து வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.